ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின இன்னைக்கு வைரலான டாபிக்ஸ் பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோ கூட போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, புதுசாக பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. ஏன்னா நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா இன்னும் சில நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் வந்து ப்ரொமோட் பண்ணுவாங்க. இன்னும் சில பேர் வந்து வருவார்கள். நாம் எல்லாரும் முன்னாக இணைந்து கமல் சாரை பற்றி பேசலாம் அப்படிங்கிறத சொல்லிட்டு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா தலைவர் one seventy three into Kamal Haasan அவர்கள் என்ன படம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சுந்தர்சி அவர்களுடைய படம். ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. கமல் சாருடைய காரில் அவர் வர மாதிரியும், ரஜினி அவர்களுடைய காரில் அவர் வர்ற மாதிரியும், ரெண்டு பேரும் உள்ளே வரப்ப கமல் சார் வந்து முன்னாடி வர்ற மாதிரியும், பின்னாடி ரஜினி சார் வரும் பொழுது அப்படி ஒரு மாசாக இருக்குங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்க. இது நீங்கள் உள் உல்ட்டா கூட போட்டுக்கோங்க, ஒன்றும் ரஜினி சிங் சண்டைக்கு வந்துடாதீங்க, சரியா? ரஜினி முன்னாடி வந்து கமல் பின்னாடி வந்தால் கூட அந்த ஃப்ரேமில் பாருங்களேன் எப்படி இருக்கு. அது அதுக்கு சொல்ல வந்தேன் நான். அல்லுதுல ஒரே படத்தில் நம்ம பார்த்தோம்னா காண கிடைக்குமா? வேற மாதிரி இருந்துச்சு. அந்த ஒரு ஃப்ரேம் பார்த்து நான் வந்து அப்படியே ஷாக் ஆகிட்டேன், சரியா? ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இது கடனில் இருக்கார், ரஜினி வந்து வாழ்க்கை கொடுக்குறாருன்றாங்க. இல்லை ரஜினிக்கு படம் வர மாட்டேங்குது, கமல் வாழ்க்கை கொடுக்குறாருன்னு சொல்கிறாங்க. எந்த ஒரு கிடையாது. அது அவங்கவுங்களுடைய ஒரு நட்புக்காக கொடுக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். சரி, அது மட்டும் இல்லாமல் கமல் சார் வந்து இந்த படத்தை சரியான பட்ஜெட்டில் தயாரிக்கிறார். இவ்வளோ பட்ஜெட் அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பட்ஜெட் வச்சு தயாரிக்கிறார். ஸோ அதனால் அதை பற்றி நம்ம யோசிக்கவே வேண்டாம் அப்படிங்கிறத நான் இங்கே தெரிவிச்சுக்கிறேன். ஸோ கமல் சார் மற்றும் ரஜினி சார் இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே பண்ணுவாங்க. சுந்தர்சி அவர்கள் அவருக்கான அந்த வேல்யூ தெரியும். ஸோ கண்டிப்பாக பொங்கல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் ஒரு தரமான சம்பவம் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியும். Okay, so let's wait for the official release. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு கிராண்டியராக அந்த வீடியோ இருந்தது. எத்தனை பேர் பார்த்தீங்க, எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, அடுத்து எல்லாருமே கமல் சாருடைய இதில் வந்து விஷ் பண்ண வந்தாங்க, வாங்கினாங்க, எல்லாரும் வாங்கிட்டு போயிட்டாங்க. அப்புறம் வந்து ஃபோனில் வந்து கமல் சார் நிறையா வந்து விஷ் பண்ணார். பட் ரோபோ சங்கருடைய ஃபேமிலி வந்து வந்தது தான் ரொம்ப இம்பேக்டாக இருந்தது. அவங்க அந்த பேரனை தூக்கி அவர் கொஞ்சினதும், ஸ்ருதிஹாசன் வேறு பக்கத்தில் இருந்தாங்க. அப்போ வந்து ரோபோ சங்கர் பற்றி விசாரித்ததும் இந்த மாதிரி அதெல்லாம் ரொம்ப ஹார்ட் ஃபெல்ட் மூமெண்ட்டாக இருந்தது. நான் இந்த பிறந்தநாளில் ரோபோ சங்கர் அவர்கள் தான் மிஸ் பண்ணுறேன். ஏன்னா எப்பயுமே கமல் சாரை பார்க்காம அவர் இருக்கவே மாட்டார். எப்பயும் பார்த்துட்டு தான் இருப்பார்னு நினைக்கிறேன், சரிங்களா? மேலே இருந்து கமல் சார் ஆசீர்வாதம் பண்ணிட்டு தான் இருப்பார். அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. பட் இருந்தாலும் அது ஒரு ஃபீல். ஏன்னா கமலத்திட்டு நிறைய பேர் பார்த்துட்டு இருந்தது. விஷ்ணுபுரம் அந்த மண்டையை ஆப்ரேட்டர் வந்து வெளியே விடுவார். அப்பயே தெரிஞ்சிருச்சு ரோபோ சங்கர் இருந்தால் எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. புரியுதா உங்களுக்கு? அதெல்லாம் அங்கே நீங்கள் பா பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். படம் பார்த்துருந்தீங்கன்னா நான் சொல்கிறது உங்களுக்கு விசிபிளாக வராது. வேற லெவல், சரியா? ஸோ நிறைய பேர் மீட் பண்ணியிருக்காரு கமல் சார் அவருடைய பர்த்டேக்கு, அவருடைய ஆஃபீஸ்க்கு வர சொல்லி அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. அடுத்து மிஸ்கின் ரஜினிகாந்த் அவர்கள் மற்றும் கமல் சார் அவர்களுக்கு ஒரு கதை எழுதியிருக்காராம் அவர். பட் அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் சொல்லலையாம், அது தானு கிட்ட மட்டும் தான் சொல்லியிருக்காரு. பட் அது ஒரு ஹிஸ்டாரிக்கல் மூவி, இளையராஜா வேணும், அது இல்லாமல் அதெல்லாம் பண்ண மாட்டாங்கன்னு அவருக்கே ஒரு கான்ஃபிடென்ட். சரியா, நம்ம வந்து ஒழுங்காக பண்ணலையா இல்லை என்ன நினச்சாருன்னு தெரியல. அது வந்து நான் அப்படியே எப்பயுமே தெரியும், ஒரு அறிவு பார்த்தோன்னே நானும் எழுதுவேன், அந்த மாதிரி எழுதிட்டேன் வேகமாக, அது கொஞ்சம் இப்போது இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அப்புறம் மூன்றாம் பிறை படத்தில் கமல் சார் அந்த அஞ்சு நிமிஷம் பர்ஃபார்மன்ஸ் கிளைமேக்ஸில் இது வரைக்கும் ஒரு best of the Indian cinema அப்படின்றார் மிஸ்கின். அந்த மாதிரிலாம் நான் வந்து பார்த்ததில்ல. அந்த மாதிரி ஒரு நடிப்பு, அவர் போட்ட அந்த எஃபர்ட்டு, கூஸ்பம்ஸ். சீக்கிரம் அந்த கதையை சொல்லி பாருங்கய்யா மிஸ்கின். கமல்ஹாசன் அவர்களே ரஜினிகாந்த் அவர்களே நரேட் பண்ணுங்களேன், ஏன் வேஸ்ட் பண்ணுறீங்க, பண்ணுங்க. அடுத்து புக் my ஷோவில் கமல் சாருடைய விக்ரம் தான் இன்னும் டாப் லிஸ்ட்டில் இருக்குது, நைன் பாயிண்ட் ஃபைவ். அதுக்கடுத்த இடத்துல இருந்து கமல் சாருடைய ப்ரொடக்ஷன் படம் நைன் பாயிண்ட் ஃபோர் அமரன். எப்படி கலக்குறாங்கல்ல. அடுத்து நாயகன் ரீ ரிலீஸ் சும்மா பட்டைய கலப்புது. இன்னைக்கு மூணாவது நாள் ஷோங்க, இன்றைக்கும் ஹவுஸ்ஃபுல்லு மேக்ஸிமம் தேட்டர்ஸில். கிட்டத்தட்ட உலகம் முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா முதல் நாள் ரெண்டரை கோடி வசூல் எடுத்திருக்கு. ரெண்டரை கோடி பார்த்துக்கோங்க. அப்போ எந்த அளவுக்கு வந்து எஃபர்ட் போட்டிருக்காங்கன்ட்டு, இவ்வளோ வசூல் அப்படின்ற மாதிரி தொடர்ந்து மூணு நாள் ஹவுஸ்ஃபுல். டோட்டலாக ஒரு பத்து கோடி அந்த ரேஞ்சுக்கு எது எடுப்பாங்கன்னு தோணுது. மொத்தமாக சொல்கிறேன், எல்லா இடங்களையும் சேர்த்து கண்டிப்பாக ஒரு ஏழு கோடியாச்சும் வரும். ஏழு கோடி கன்ஃபார்ம். பட் பத்து வரைக்கும் மூவ் பண்ணலான்ட்டு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், சரியா? அடுத்து கேஎஸ் டூ தேர்ட்டி செவன் பயங்கர டெக்னிக்கல் பிரில்லியன்ஸாக இருக்கும்னு சொல்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்களா? நீங்கள் எடிட்டரோட அந்த பேரை போட்டு நீங்கள் தேடுங்களேன், கிளாஸான படம்லாம் பண்ணியிருக்காரு எல்லாமே. மியூசிக் டைரக்டர் எடுத்துக்கோங்க, மலையாளத்தில் அப்படி ரைட்ரு பின்னிருக்காரு, கதை அப்படி எழுதியிருக்காரு. டெக்னிக்கலாக இந்த படம் கண்டிப்பாக பிரில்லியன்ஸாக கமல் சாருக்கு இருக்கும். படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காமர்ஷியலாக குண்டடி படுறது, டம்மு டிம்னு சொல்கிறது இப்படிலாம் இருக்காது. ஒரு கதையுள்ள ஒரு படம், கதையுள்ள ஒரு அம்சம், அவ்வளோ பரிணாமங்கள் வேற மாதிரி இருக்கும்னு சொல்கிறாங்க. நான் பில்டப் கொடுக்கல, ஓப்பனாக சொல்கிறேன். நீங்கள் எடுத்து அந்த லிஸ்ட்லாம் பாருங்கள். எடிட்டர் என்னென்ன பண்ணியிருக்காரு, சினிமோட்டோகிராஃபர் என்ன பண்ணியிருக்காரு, அந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் என்ன பண்ணியிருக்காரு, நம்ம K S two thirty seven music என்ன பண்ணியிருக்காருன்னு பாருங்கள். மலையாளத்தில் அவங்க பண்ண ஒர்க்ஸ்லாம் பாருங்கள், பின்னியிருக்காங்க, செதுக்கியிருக்காங்க. கண்டிப்பாக கேஎஸ் டூ தேர்ட்டி செவன் நம்பிக்கை வந்துருச்சு. ஆரம்பிச்சிட்டாங்க, தெரியும்ல, ஷூட்டிங் ஆரம்பிச்சிருச்சு. கமல் சார் வந்து போயிட்டார், ஷூட்டிங் போயிருக்கார், இன்னிலேருந்து ஆரம்பிச்சிருச்சு. Okay, so very happy. கொஞ்சம் போஸ்டர் கிஸ்ட்னு ஏதாவது வந்து விட்டுருக்கலாம், அந்த படத்து டைட்டிலாச்சும் விட்டுருக்கலாம், அதுதான் கொஞ்சம் மன வருத்தம் ஆயிடுச்சு. மற்றபடி we are very happy for the updates அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். மீண்டும் சூப்பரான அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும்.